வணக்கம் மக்களே, ஓப்பனிங்ல ராகுல இறக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு பாண்டிங். ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்றத இந்த வீடியோல டீடைல்டா பார்க்கலாம். இந்திய cricket அணி அடுத்ததா ஐந்து போட்டிகள் கொண்ட இங்கிலாந்து தொடர்ல ஆட போறாங்க. அந்த தொடர்ல rohit sharma மற்றும் virat kohli ஆகியோர் ஓய்வு காரணமா விளையாட போறது கிடையாது. அதே நேரத்துல இங்கிலாந்துல சுப்மன் GILL தலைமையிலான இளம் இந்திய பேட்டிங் வரிசை கொண்ட மாற்றங்கள் நிறையவே செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கு. அதே சமயம் ஜெய்ஷ்வால், கே எல் ராகுல் இவங்கெல்லாம் துவக்க வீரர்களா விளையாடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த ஆஸ்திரேலிய தொடரின் போது போட்டியில அவங்க ரெண்டு பேரும் இருநூறுக்கும் மேற்பட்ட ரன்களை பார்ட்னர்ஷிப் அமைச்சு இந்தியாவுடைய வெற்றிக்கு முக்கிய பங்கு ஆற்றிருக்காங்க. அதோட ஜெய்ஷ்வால் கடந்த ஐபிஎல் தொடர்ல சிறப்பா விளையாடி நல்ல ஃபார்ம்லயும் இருக்காரு. அதே மாதிரி நல்ல ஃபார்ம்ல இருக்கக்கூடிய ராகுல் இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில சதத்தை அடிச்சிருக்காரு. இந்த நிலையில இங்கிலாந்து மண்ணில நடைபெறும் தொடர்ல இந்திய அணிக்காக தமிழகத்தோட சாய் சுதர்ஷன் மற்றும் ஜெய்ஷ்வால் ஆகியோர் ஓபனிங் பேட்ஸ்மேன்களாக விளையாட வேண்டும் அப்படின்னு ஆஸ்திரேலிய ஜாம்பவான் ரிக்கி பாண்டிங் தெரிவிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்கிலாந்துல சாய் சுதர்ஷன், ஜெய்ஷ்வால் இவங்கெல்லாம் ஓபனிங் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு கிளாஸ் பிளேயரா தான் தெரியும் சுதர்ஷனை. டெக்னிக்கல் அளவுல டெஸ்ட் போட்டிகள்ல அசத்துவதற்கான திறமை அவர்கிட்ட இருக்கு. அவங்க ரெண்டு பேருமே மிகவும் எளிமையான ஓபனிங் பேட்ஸ்மேன்கள். அதனால மூணாவது இடத்துல இந்தியா கொஞ்சம் அனுபவம் மிக்கவரை விளையாட வைக்கிறது நல்லது. அது கே எல் ராகுல் இல்லைன்னா கருண் நாயரா இருக்கிறது ரொம்பவே சிறப்பா இருக்கும். சுப்மன் GILL நாலாவது இடத்துல விளையாடக்கூடிய வீரரா இருக்காரு. கேப்டனா இருக்கிற அவருக்கு அந்த இடத்துல விளையாடுறது கொஞ்சம் ஈஸியாவும் இருக்கும். அவரை மாதிரியான இளம் கேப்டன் துவக்க வீரரா இல்லாம மூணாவது இடத்துல விளையாடுறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதனால இங்கிலாந்து தொடரோட ஆரம்பத்துல சுதர்ஷன், ஜெய்ஷ்வால், ராகுல், GILL, கருண் நாயர் இவங்கெல்லாம் சிறந்த டாப் ஃபைவ் வீரர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மொத்தத்துல இந்த முறை பேட்டிங் துறையில ராகுல், ஜடேஜா, பண்ட்டை தவிர்த்துட்டு மற்ற அனைவருமே இங்கிலாந்து மண்ணுல பெரிய அனுபவத்தை கொண்டிராத வீரர்களா இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்க இந்தியாவை வெற்றி பெற வைப்பாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்திய டெஸ்ட் அணியை பொறுத்த வரைக்கும் ஓபனர்கள் இடத்துல யசஸ்வி ஜெய்ஷ்வால் இடம் உறுதியாயிருச்சு. இன்னொரு இடத்துக்கு கே எல் ராகுல் மற்றும் சாய் சுதர்ஷன் இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. இதுல சாய் சுதர்ஷனை விட ராகுல் அனுபவம் மிக்கவர் அப்படின்றதுனால கே எல் ராகுல தான் ஓபனரா களம் இறக்குவாங்க. மூன்றாவது இடத்துல கேப்டன் சுப்மன் GILL இருப்பாரு. அடுத்து virat kohliயோட இடத்துல கருண் நாயர், தொடர்ந்து ரிஷப் பந்த் ஐந்தாவது இடத்துலயும் விளையாடுவாங்க. ரவீந்திர ஜடேஜாவா ஆறாவது இடத்துல ஆட வைக்க முடியும். ஆனா இந்திய டெஸ்ட் அணியில ஷர்துல் தாக்கூர் மற்றும் நிதிஷ்குமார் ரெட்டி இவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. முழு நேர பவுலரா குல்தீப் யாதவையும் சேர்த்திருக்காங்க. ஜஸ்பிரீத் பும்ராவோட ஆகாஷ் தீப், அர்ஷ்தீப் சிங் இவங்கெல்லாம் பந்து வீச வாய்ப்பு இருக்கு. சமீப காலமா ஆகாஷ் தீப், அர்ஷ்தீப் சிங் இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஃபார்ம்ல தான் இருக்காங்க. இந்த வீரர்கள் எல்லாம் வச்சுட்டு இங்கிலாந்துக்கு எதிரான இந்த டெஸ்ட் தொடரை இந்திய அணி எப்படி சமாளிக்க போறாங்க, எதிர்கொள்ள போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.